ஆட்சியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய nithish kumar, சந்திரபாபு நாயுடு இவங்க யார் பக்கம் போவாங்கன்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்த நேரத்துல இப்ப கடைசியா அவங்க மோடி பக்கமே போய் மோடிக்கு நாங்க முழு ஆதரவு அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு போயிருக்கிறாங்க. ஆனாலுமே மோடியோட முகத்துல இருந்து சோகம் தெளியவே இல்லை. இன்னுமா ஒரு இன்னும் சோகமாவே இருந்துட்டு இருக்கிறாரு. இவங்க எங்கேயாவது வெளியே எப்போனாலும் வெளியில போயிருவாங்களா, இல்ல இவங்க இன்னும் என்னென்னலாம் டிமாண்ட் கேட்பாங்க, அமித்ஷா கையில இருக்கக்கூடிய உள்துறையை கேட்பாங்களா, இல்ல நாளைக்கு என்கிட்ட பிரதமர் பதவியை கேட்பாங்கன்னு சொல்லி மோடி மிகப்பெரிய அளவுல சோகத்தோட இருக்கிறாரு. மோடி சோகத்தோட இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, மோடியோட அந்த படை இருக்குல்ல, அந்த படையில இருக்கக்கூடிய முக்கியமான தளபதிகள், மோடியோட முக்கியமான அமைச்சர்கள் பல பேர் படுதோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. எந்தெந்த ஊர்ல இருந்து எந்தெந்த பொறுப்புல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தோல்வி அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லி ஃபுல் டேட்டா இப்ப நம்ம கையில எடுத்து வச்சிருக்கிறோம். இதுல குறிப்பா ஆர் எஸ் எஸ் சார்ந்த ஒரு விஷயங்கள், ஆர் எஸ் எஸ் வந்து மோடிக்கு பதிலாக யாரை கொண்டு வரலாம்னு சொல்லி ஆர் எஸ் எஸ் போடக்கூடிய திட்டம் இன்னைக்கு ஊடகங்கள்ல சம்பந்தமான செய்தி வந்திருக்குது. முதல் இப்போ டெல்லியில இருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, ரெண்டு கட்சிகளுமே அவங்கவுங்க கட்சி தலைமை ஆபீஸ்ல மீட்டிங் நடத்தினாங்க. காங்கிரஸ் கட்சி ஆபீஸ்ல இந்திய கூட்டணியை சேர்ந்த எல்லா தலைவர்களும் வந்திருந்தாங்க. எல்லார் முகத்திலையும் சந்தோஷம், யாருமே வருத்தப்படல. இங்க வந்து நமக்கு நடந்துச்சே இது தோல்வி கிடையாது, நம்ம வந்து ஜெயிக்கலையே தவிர மோடியை தோக்கடிச்சோம். மோடின்ற ஒரு மனுஷன் தோக்க வைக்கவே முடியாது, அவரு தான் இந்தியாவோட மன்னர்னு பேசப்பட்டு இருந்த இடத்துல இந்தியாவோட பகவான்லாம் கொண்டாடினாங்க. ஆனா அந்த மோடி தோக்க முடியாத மனுஷன் கிடையாது, மோடியை மெஜாரிட்டி வாங்க முடியாத அளவுக்கு தோக்கடிச்சிட்டோம், மோடியை சோகத்துல ஆள வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி இனி மோடி எந்த ஒரு சர்வாதிகார சட்டமும் கொண்டு வர முடியாத ஒரு இடத்துக்கு தள்ளிட்டோம், அதனால இதுவே நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றி, இந்தியாவை நம்ம காப்பாத்திட்டோம் அப்படின்னு சொல்லி இந்திய கூட்டணியை சேர்ந்த எல்லா தலைவர்களோட முகத்திலுமே பெரிய அளவுல சந்தோஷம் அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சுச்சு. அப்படியே ஆப்போசிட்ல பாஜகவுடைய ஆபீஸ்ல அவங்களோட கமலாலயத்துல இன்னைக்கு நடந்த மீட்டிங், அவங்களுடைய கூட்டணி கட்சி சேர்ந்த எல்லா தலைவர்களும் அவங்க வந்திருந்தாங்க. குறிப்பா மூவாயிரம் ஆபாச பட வீடியோல சர்ச்சையான கட்சியை சேர்ந்த குமாரசாமியுமே அந்த இடத்துல வந்திருந்தாரு. எல்லாருமே வந்திருந்தாங்க. மோடி பக்கத்திலே சந்திரபாபு நாயுடு, nithish kumar நிக்க வச்சாரு. விட்டா எங்க இருந்து ஓடிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி பக்கத்திலேயே கூட நிக்க வச்சிட்டாப்ல. ஆனா எல்லாருமே பக்கத்துல இருந்தாலும், சந்திரபாபு நாயுடு nithish kumar பக்கத்துல இருந்தாலும் மோடி முகத்துல மிகப்பெரிய ஒரு சோகம். ஏன்னா இவங்களோட தயவால தானே இப்ப ஒரு ஆட்சி அமைஞ்சிருக்குது. இப்ப இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வாஜ்பாயோட ஆட்சி அமையும் போது இதே மாதிரிதான் மெஜாரிட்டி கிடைக்கல, கூட்டணி கட்சிகளோட தயவால ஆட்சி அமைஞ்சாரு, அது நிலைக்கல. வெறும் பதிமூணு நாள்ல அந்த ஆட்சி கவுந்து போச்சு. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வாஜ்பாய் ஆட்சி அமையுது. ஆட்சி அமையும் போது அங்கேயுமே தேவையான மெஜாரிட்டி கிடைக்கல. தேவையான மெஜாரிட்டி கிடைக்காம பதிமூணு மாசத்துல அந்த ஆட்சி கவுந்து போச்சு. அன்னைக்கு ஆட்சி கம்மிய கவுடுறதுக்கு ஜெயலலிதா ஒரு முக்கிய காரணம். ஜெயலலிதா பல டிமாண்ட் வச்சாங்க, எங்களுக்கு இதெல்லாம் தேவைன்னு சொல்லி டிமாண்ட் வச்சாங்க. அதனால அது அநியாய டிமாண்ட்லாம் கேட்கறாங்களே, இதெல்லாம் நம்மளால செய்ய முடியலன்னு யோசிச்சார் வாஜ்பாய். செய்ய முடியலன்னா போங்க நான் வாபஸ் வாங்கிறேன்னு சொல்லி ஜெயலலிதா வாபஸ் வாங்கினாங்க. அன்னைக்கு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரும்போது வெறும் ஒரே ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டு வித்தியாசத்துல வாஜ்பாயோட ஆட்சியை கவிழ்க்கப்பட்டுச்சு. அப்போ பாஜகவுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் செட்டே ஆகாது, மெஜாரிட்டி வரலாம் பாஜக ஆட்சி கவிழ் கவிழதான் செய்யும்ன்றது அவங்களுடைய வரலாறுங்கிறதால மோடிக்கு மிகப்பெரிய ஒரு பயம், இவங்க ரெண்டு பேரும் எந்த நேரத்துல எந்த டிமாண்ட் கேட்பாங்க தெரியாத, எப்போனாலும் ஆட்சி கவுந்துருமேன்னு சொல்லி முதல் சோகம் மோக மோடிக்கு அதுதான் காரணம். இப்போ சாயந்தரம் வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, பிரதமர் மோடி அவருடைய பிரதமர் பதவியை போய் ராஜினாமா பண்றதுக்கான கோரிக்கை மனுவை கொடுத்திருக்கிறாரு. எங்களுடைய இந்த பதினேழாவது லோக்சபாவை இந்த அமைச்சரவை கூட்டத்தை நாங்க கலைச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி குடியரசுத் தலைவரை சந்திச்சு தன்னோட பிரதமர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு, நாங்க அடுத்த ஆட்சி ஏத்துக்கிறதுக்கு எங்கள்கிட்ட மெஜாரிட்டி கிடைச்சிருச்சு, அடுத்த ஆட்சி ஏத்துறதுக்கு நாங்க கோரிக்கை வைக்கிறோம், எங்களுக்கு பிரதமர் பதவியை நீங்க பதவி பிரமாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லி ஜனாதிபதியை சந்திச்சு தன்னோட ராஜினாமா கடிதத்தை கொடுத்து அடுத்த ஆட்சி அமைக்கிறதுக்கான கோரிக்கை ஜன மோடி வச்சிருக்கிறாரு. இதுக்கு கூட அமித்ஷா போனாரு, ராஜ்நாத் சிங் கூட போயிருக்கிறாருன்னு சொல்லி இந்த தகவல் தான் இப்ப முக்கியமான செய்தியா இருந்துட்டு இருக்கு. ரெண்டாவது, நேத்து எலெக்ஷன் ரிசல்ட் அவ்வளவுதான், நேத்து ஈவினிங்க்கு மேலே வந்துருச்சா. அப்போ மோடி ஒரு இடத்துல போய் பேசும்போது, அவங்களோட கட்சி ஆபீஸ்ல பேசும்போது பாரத் மாதா கி மூஞ்சில சுத்தமா சொரணையில குரல்ல எந்த ஒரு வலிமையுமே இல்ல. பாரத் மாதா கினாரு, தொண்டர்கள்லாம் ஜெயின்னாங்க. அதுக்கு அடுத்த கோஷம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி எங்கேயுமே மோடி ஆரம்பிப்பாரு. ஆனா நேத்து மோடி சொன்ன வார்த்தை என்னன்னா ஜெய் ஜெகநாத் என்ற வார்த்தையை தான் பயன்படுத்துறாரு. ராமருடைய பேரை விட்டுட்டாரு. எப்பவுமே ஜெய் ஸ்ரீராம் சொல்லி தொண்டை கிளிய கத்தக்கூடிய மோடி இன்னைக்கு ஜெய் ஜெகநாத்னு சொல்லி கத்துறாரு. ஆனா அதுலயுமே சொரணை இல்ல, ஜெய் ஜெகநாத் அப்படின்னு சொல்லி சொரணே இல்லாம தான் அந்த இடத்துலயுமே மோடி கத்துறாரு.
भारत माता की, भारत माता की जय। जगन्नाथ, जय जगन्नाथ।
அப்போ அந்த ஜெய் ஜெகநாத கையில் எடுக்க காரணம் என்னன்னா, மோடிக்கு இப்போ ஒடிசாவுல அவங்களுக்கு புதுசா ஆட்சி கிடைச்சிருக்குது. அங்க பிஜு ஜனதா கையில கையில இருந்து அந்த ஆட்சி இன்னைக்கு மோடி அங்க ஒடிசால புடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு மோடி கையில எடுத்த முக்கியமான ஆயுதம்னா, அங்க ஒடிசாவில இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் ஆலயத்தோட சாவியை வந்து பிஜு ஜனதா தளக்காரங்க வந்து தமிழ்நாடு கொடுத்துட்டாங்க, அந்த சாவியை திருடிட்டாங்க, கஜானாவை திருடிட்டாங்கன்னு ஒரு பிரச்சாரத்தை முன் வச்சு ஜெகநாதரை கையில எடுத்து அரசியல் பண்ணாங்க இல்லையா. அப்ப ஜெகநாதர் நம்ம கை கொடுத்துறாரு, அதனால ஜெய் ஜெகநாதன் சொல்லி தன்னோட வெற்றியை ஜெகநாதருக்கு அறிவிக்கிற அர்ப்பணிக்கிறாரு. ஆனா இங்க ராமரை வச்சு மட்டுமே இவ்வளவு பெரிய அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. ராமருக்கான அயோத்தி கோயில் திறந்து இதை வச்சு மட்டுமே நம்ம ஜெயிச்சிடலாம்னு பெரிய பார்க்கும்போது அந்த அயோத்தி தொகுதியிலே இன்னைக்கு மோடி தோத்து போனதால மோடி என்ன செஞ்சாரு, ராமரை இப்ப கைவிட்டுட்டாரு. ராமரோட பேரை நேத்து சொல்ல காணா ஜெகநாதர் பக்கம் தாவிட்டாரு. அப்போ மோடி இத்தனை நாளா என்ன ஒரு அரசியலை செஞ்சிட்டு இருந்தாரோ, மதத்தின் பேர்ல அரசியல் செஞ்சிட்டாரோ, அந்த அரசியலை டோட்டல் வாஷ் அவுட். இதுல ஒரு கூடுதலான விஷயம் என்ன தெரியுமா, இந்த தேர்தல்ல மோடி ஒரு மிக மோசமான வெறுப்பு பிரச்சாரம் செஞ்சாரு. முஸ்லிம்கள் ஊடுருவக்காரர்கள், முஸ்லிம்கள் அதிகமா புள்ள பெத்துக்கிறாங்க அப்படின்றத ராஜஸ்தான்ல போய் இந்த பேச்சை பேசினாரு. ராஜஸ்தானுடைய பன்ஸ்வாரா தொகுதி, அந்த இடத்துலதான் மோடி போய் இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை பேசினாரு. மோடி பேசின அந்த ராஜஸ்தானுடைய பன்ஸ்வாரா தொகுதி இருக்குல்ல, அங்க பாஜக படுகேவலமா தோல்வி அடைஞ்சாங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல பாஜக படுதோல்வி. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இது சொல்லக்கூடிய பாடம் என்னன்னா, இந்த வெறுப்பு பேச்சு இனிமே இந்தியால வேலைக்கு ஆகாதுங்க, உங்களுடைய வெறுப்பு பிரச்சாரம் தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி மக்கள் தூக்கி வீச ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுல நம்ம குறிப்பா பார்த்தோம்னு வைங்களேன், பாஜக எங்கெல்லாம் வெறும் இவ்வளவு மோசமா வெறுப்பு பேச்சு பேசின இடங்கள்ல தோல்வியை பாருங்க. உத்தரப்பிரதேசல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடா ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல எழுபத்தோரு இடங்கள்ல பாஜக ஜெயிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல அறுபத்தி ரெண்டு இடங்கள்ல பாஜக ஜெயிச்சாங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வெறும் முப்பத்தி மூணு இடங்கள்ல மட்டும்தான் அவங்களால ஜெயிக்க முடிஞ்சுச்சு. அந்த உத்தரப்பிரதேச மக்கள் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அதுக்கடுத்து மகாராஷ்டிரா மாநிலத்துல பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக மட்டுமே இருபத்தி மூணு இடங்கள்ல ஜெயிச்சாங்க. அன்னைக்கு அவங்க உத்தவ் தாக்கரே கூட கூட்டணி அமைச்சு நாற்பத்தொரு இடங்கள்ல ஜெயிச்சாங்க. ஆனா பாஜக மட்டுமே இருபத்தி மூணு இடங்கள்ல ஜெயிச்சாங்க. இன்னைக்கு பாஜக அங்க வெறும் ஒன்பது இடங்கள்ல மட்டும்தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு உத்தவ் தாக்கரே அங்க ஒரு பெரிய சக்தி அன்னைக்கு வளர்ந்து வந்துட்டாரு. அதே மாதிரி மேற்கு வங்கம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கூட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மேற்கு வங்கத்துல பாஜக பதினெட்டு இடங்கள்ல ஜெயிச்சிருந்தாங்க. ஆனா இந்த தேர்தலில் வெறும் பன்னெண்டு இடங்கள் தான். இத்தனைக்கும் சந்தோஷ் காலின்னு சொல்ற ஒரு ஊர்ல அங்க வந்து மம்தா பானர்ஜி கட்சியை சேர்ந்தவங்க அந்த ஊர் பெண்கள்லாம் கற்பழிக்கிறாங்க, நிலத்தெல்லாம் அபகரிக்கிறாங்கன்னு சொல்லி பெரிய கலவரத்துக்கு திட்டம் போட்டாங்க. ஆனா அந்த கலவரம், வெறுப்பு அரசியல் எதுவுமே வேலைக்காகாம ஏற்கனவே ஜெயிச்சதை கூட மக்கள் புடுங்கி தூக்கி வீசி எறியக்கூடிய இவ்வளவு ஒரு மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்கல்ல. இதனாலதான் மோடியோட முகத்துல தொடர்ந்து இந்த ரெண்டு நாள் அவ்வளவு பெரிய சோகத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கூடவே இப்போ ஒன் இந்தியா மாதிரியான பிரபலமான ஊடகங்கள் ஒரு செய்தி வெளியிட்டு இருக்காங்க. ஆர் எஸ் எஸ் வந்து இந்த இடத்துல ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறாங்க. குறிப்பா பாஜகவுல முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய நிதின் கட்கரி. இந்த நிதின் கட்கரிக்கும் மோடிக்கும் ஆகவே ஆகாது, ரெண்டு பேரும் எதிரும் புதிருமானவர்கள். இது இந்த இடத்துல வந்து ஆர் எஸ் எஸ் வந்து நிதின் கட்கரி எப்படியாவது பிரதமராக கொண்டு வரதுக்கான முயற்சிகளை மேற்கொள்றாங்க. நிதின் கட்கரி ஆர் எஸ் எஸ் உடைய ஆபீஸுக்கு முக்கியமான தலைவர்களுக்கு இப்போ போன் கால் அடிச்சிருக்கிறாரு. கூடிய சீக்கிரமே உள்கட்சி பூசல் ஏற்பட்டு நிதின் கட்கரி பிரதமரா வர்றதுக்கு ஆர் எஸ் எஸ் காய் நகர்த்திக்கிட்டு இருக்கிறாங்கன்ற ஒரு தகவலை ஒன் இந்தியா மாதிரியான பல ஊடகங்கள் இதை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட இது சம்பந்தமான ஒரு வீடியோ போட்டோம். மோடிக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் எப்பேற்பட்ட சண்டைகள் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட வீடியோ போட்டோம். அந்த வீடியோ முதல் கமெண்ட்ல நம்ம பின் பண்ணி வைக்கிறோம். அப்ப ஆர் எஸ் எஸ்க்கு மத்தியிலுமே இது பெரிய ஒரு உள்குத்து நடந்துட்டு இருக்குது. அதனாலதான் பாருங்க இந்த தேர்தலில் ஆர் எஸ் எஸ் எங்கேயுமே கள வேலை செய்யவே இல்லை. மோடிக்கு ஆர் எஸ் எஸ் குள்ள மோதல் இருக்கிறதால குறிப்பா உத்தரப்பிரதேசம் மாதிரியான இடங்கள் தோத்து போனதுக்கு ஆர் எஸ் எஸ் வேலை செய்யாதது முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லல, அர்னாப் கோஸ்வாமி, மிக மோசமான சங்கி அர்னாப் கோஸ்வாமி சொல்றாரு, ஆர் எஸ் எஸ் வேலையை செய்யல, உத்தரப்பிரதேசல அதை தோத்து போனதுக்கு ஆர் எஸ் எஸ் தான் காரணம் அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு புலம்பக்கூடிய அளவுக்கு ஆர் எஸ் எஸ்க்கும் பாஜகவுக்கும் இப்ப முட்டிக்கிட்டு இருக்கு. இதுவும் மோடி சோகமாறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம். இது எல்லாத்தையும் தாண்டி மோடியோடைய படை தளபதிகள், அவங்களுடைய முக்கியமான அமைச்சர்கள் இன்னைக்கு தோத்து போயிருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, bihar இந்த மாதிரி இடங்கள்ல உங்களுக்கு கை போனது பெருசு இல்ல, அவங்களுடைய அமைச்சர், முக்கியமான அமைச்சர்கள் தோத்து போயிருக்கிறாங்க. யார் யார் நம்ம பார்த்தோம்னா ஆர் கே சிங், இந்தியாவுடைய மின்சார எரிசக்தி துறை அமைச்சராக இருந்த மிக முக்கியமான ஒரு அமைச்சர், பாஜக அமைச்சர். அந்த மின்சார எரிசக்தி துறை அமைச்சர் அவர் இன்னைக்கு படுதோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி ஸ்மிருதி இராணி, ஸ்மிருதி இராணி மகளிர் மற்றும் குழந்தைகள் நல மேம்பாட்டு வாரியத்துக்கான அமைச்சராக இருந்த ஸ்மிருதி இராணி காங்கிரசுக்கு சவால் விட்டாங்க. உத்தரப்பிரதேசல காங்கிரஸோட கேண்டிடேட் அறிவிக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகி போச்சு. என்னங்க வேட்பாளர் கூட அறிவிக்க முடியலையா, பயம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி அவ்வளவு திமிரா பேசின ஸ்மிருதி இராணி, அவ்வளவு பெரிய அமைச்சர் பொறுப்புல இருந்தவங்க இன்னைக்கு படுதோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க.
அஜய் மிஸ்ரா டெனி உள்துறை இணை அமைச்சர் பொறுப்புல இருந்து அவ்வளவு முக்கியமான பாஜகவுடைய ஒரு முக்கியமான ஒரு நபர், அவரு படுதோல்வியை சந்திச்சிருக்காரு. அர்ஜுன் முண்டா அவர் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்தவர். ஜார்க்கண்டுங்கிறதால இந்த பழங்குடியின விவகாரங்கள் துறை அமைச்சகம் அதை வந்து அவர் கையில அந்த பொறுப்பை கொடுத்திருந்தாங்க. அப்பேற்பட்ட பழங்குடிய விவகாரங்களுடைய அமைச்சரா இருக்கக்கூடிய அர்ஜுன் முண்டா அவருமே படுதோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி ராஜீவ் சந்திரசேகர் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் தகவல் தொழில்நுட்ப துறையோட அமைச்சரா இருக்கக்கூடிய நபர் இந்த ராஜீவ் சந்திரசேகர், இவரும் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. இவர் தோல்வி அடைஞ்சது சசி தரூர் கிட்ட, காங்கிரஸோட முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய சசி தரூர் கிட்ட ராஜீவ் சந்திரசேகர் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் கைலாஷ் சௌத்ரி, கைலாஷ் சௌத்ரி விவசாயத்துறையோட இணை அமைச்சர் பொறுப்புல இருந்த கைலாஷ் சௌத்ரி தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. சஞ்சீவ் பல்யான், சஞ்சீவ் பல்யான் Uttar Pradesh சேர்ந்த முக்கியமான ஒரு அமைச்சர். பால்வளம் மீன்வளம் இது ரெண்டுத்துக்குமே இவர் தான் இணை அமைச்சர். அவர் இந்த சஞ்சீவ் பல்யான் படுதோல்வி. அப்புறம் மகேந்திரநாத் பாண்டே, மகேந்திரநாத் பாண்டே வந்து ஸ்கில் டெவலப்மெண்டோடைய இணை அமைச்சரா இருந்தாரு. அதாவது திறன் மேம்பாட்டு துறைக்கான இணை அமைச்சர் பொறுப்புல இருந்த அந்த மகேந்திரநாத் பாண்டே அவருமே படுதோல்வி. கௌசல் கிஷோர் வீட்டு வசதி நகர்ப்புற இணை அமைச்சர் பொறுப்புல இருந்த கௌசர் கிஷோர் அவருமே படுதோல்வி. அதுக்கடுத்து ராஜீவ் சந்திரசேகர் தகவல் தொழில்நுட்ப துறை, ஐடி சம்பந்தமான தகவல் தொழில்நுட்பத்துறை அதோட இணை அமைச்சராக இருந்த ராஜீவ் சந்திரசேகர் அவரும் படுதோல்வி. சாத்வி நிரஞ்சன், சாத்வி நிரஞ்சன் உணவு மற்றும் பொது விநியோகம் ஊரக வளர்ச்சித்துறைக்கான இணை அமைச்சர் பொறுப்புல இருந்தாங்க சாத்வி நிரஞ்சன், அவங்களும் படுதோல்வி. பிரதாப் சிங் வர்மா சிறு குறு தொழிலோடைய இணை அமைச்சர் பொறுப்புல இருந்தாங்க, அவங்க படுதோல்வி. கபில் மோரேஸ்வர் பாட்டீல் மகாராஷ்டிராவோட முக்கியமான எம்பி, அவருமே காலி. அதுக்கடுத்து வி முரளிதரன் ரொம்ப முக்கியமான ஒரு நபர், வெளியுற வெளியுறவுத்துறைக்கான இணை அமைச்சர். அதாவது வெளியுறவுத்துறைன்றது ஒரு நாட்டோட மிக முக்கியமான ஒரு பொறுப்பு. ஜெய்சங்கர் இருக்கார் இல்லையா, ஜெய்சங்கர் வந்து எந்த தேர்தலுமே நிக்க மாட்டாரு, நிர்மலா சீதாராமன் மாதிரி வந்து உள்ள வந்துருவாப்புல ஜெய்சங்கர். அந்த ஜெய்சங்கரோட சார்ந்த துறை வெளியுறவுத்துறையோட இணை அமைச்சரா இருக்கவர் தான் வி முரளிதரன். இவருமே படுகேவலமா தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. அடுத்து நம்ம எல்முருகன், எல்முருகன் ஒலிபரப்பு துறையோட இணை அமைச்சர் பொறுப்புல இருந்தாரு. இப்ப ராஜ்யசபாவில அவர் ஒரு எம்பியாவும் மத்திய பிரதேச சார்பில் இருந்து அறிவிச்சிருக்காங்க. எல்முருகன் தமிழ்நாட்டுல சுத்தமா வாஷ் அவுட். அதுக்கப்புறம் ராவ் சாஹேப் தாதா ராவ் தன்வே அவர் வந்து ரயில்வே, நிலக்கரி, சுரங்கத்துறை இது எல்லாத்துலயுமே முன்னாள் எம்பியா பல பொறுப்புல இருந்த ஒரு நபர், அஞ்சு முறை எம்பியா இருந்த ஒரு நபர், தொடர்ந்து அஞ்சு முறை ஜெயிச்சு வந்த நபர் இந்த தடவை படுதோல்வியை சந்திச்சிருக்கிறாரு. சுபாஷ் சர்கார், சுபாஷ் சர்கார் மேற்கு வங்கத்தை சேர்ந்த பாஜக முக்கியமான ஒரு எம்பி, கல்வித்துறையோட இணை அமைச்சரா இருந்த ஒரு நபர். இப்படி பாஜகவுல இருக்கக்கூடிய பல அமைச்சர் பொறுப்புல இருக்கவங்க, இணை அமைச்சர் பொறுப்புல இருக்கக்கூடியவங்க, பாஜகவுல இவங்களா பிரபல முகங்கள் அப்படின்னு பேசப்பட்ட பல பேர் இங்க தோத்து போயிருக்கிறாங்க. இப்படி எல்லாருமே நம்ம கூட பக்கபலமா இருந்த இத்தனை பேர் இங்க தோத்து போயிட்டாங்களே அப்படின்ற ஒரு கவலை தான் மோடி முகத்துல அவ்வளவு பெரிய சோகம்.
இன்னைக்கு அவர் ராமரை விட்டுட்டு ஜெகநாதர் பக்கம் போறதுக்குமே அது ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம். ஆர் எஸ் எஸ் இன்னைக்கு நமக்கு பக்கபலமா இல்லையே அப்படிங்கறதால தான் மோடி இவ்வளவு பெரிய சோகத்துல இருக்கிறாரு. இது எல்லாத்த விட பெரிய சோகம் என்னன்னா, இந்த nithish kumar சந்திரசேகர் ராவ் இவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே நம்ம எதிர்த்த ஒரு ஆளுங்க. இவங்களை எப்படி ஃபாலோ பண்றது அதுதான் இன்னைக்கு நம்ம பெரிய பிரச்சனை. வெளிநாடு போனா என்னையும் கூட கூட்டு போ, டிக்கெட்டை போட்டு கூட்டு போன்னு நம்மளை பிரச்சனை பண்ணுவாங்களா அப்படின்றதான் மோடிக்கு கவலையிலேயே உச்சபட்ச கவலை. ஏன்னா கடந்த இந்த பத்து வருஷமா நம்ம மோடிஜி பொறுத்த வரைக்கும் ஒரு சிங்கிள் மாதிரி, ஒரு பேச்சுலரா ஒரு சிங்கிளா எல்லா நாடுகளுக்கும் சுத்திட்டு இருந்தாரு. அப்படி பேச்சுலர் டூர் போவாங்களே அந்த மாதிரி எல்லா நாடும் சுத்திட்டு இருந்த மோடிஜி இன்னைக்கு எப்படி ஆகி போயிட்டாருன்னா ரெண்டு பொட்டாட்டிக்காரன் கதை மாதிரி ஆகி போட்டாரு. இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணாலும் அதுக்கு ஆடிதான் ஆகணும். அப்ப ரெண்டு பொட்டாட்டிக்காரனை கட்டின கதையா இன்னைக்கு மோடிஜி மாட்டினதால இன்னும் மோடிஜி என்னென்னலாம் கஷ்டப்பட போறாரு, எவ்வளவு எவ்வளவு சோகத்தை அனுபவிக்க போறாரு, பிரதமரா இருந்து அவர் என்னெல்லாம் கஷ்டப்பட போறாருன்றத இனி நம்ம தொடர்ந்து பார்க்க தான் போறோம். இனிதான் நமக்கு பெரிய பெரிய கண்டென்ட்லாம் கிடைக்க போகுது.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.